நண்பர்களே, நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? சில வீடுகளில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பு ஒருபோதும் முடிவடையாது. மற்றவற்றில் எவ்வளவு செல்வம் குவிந்தாலும் மன அமைதி ஒருபோதும் வராது. இன்று நம் பாட்டி அறிந்த ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்குச் சொல்லப் போகிறேன். ஆனால் நாம் மிகவும் நவீனமாகிவிட்டதால் மறந்துவிட்டோம். உங்கள் வீட்டில் யாராவது ஒவ்வொரு மாலையும் வாசலில் விளக்கை ஏற்றுகிறார்களா? அல்லது அந்தி வேளையில் விளக்கை ஏற்றி வைப்பதை நீங்கள் எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா? எனவே இன்றைய வீடியோவை தவற விடாதீர்கள். ஏனென்றால் அந்தி வேளையில் ஏற்றப்படும் ஒரு சிறிய விளக்கு முழு விதியையும் மாற்றும் சக்தி கொண்டது. இது வாசலில் ஒரு விளக்குடன் தொடங்கி முழு வாழ்க்கையையும் மாற்றுகிறது. நண்பர்களே, இன்றைய வீடியோ மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இதுவரை நீங்கள் அறியாத ரகசியங்களை அது வெளிப்படுத்துகிறது. எனவே இன்றைய சிறப்பு வீடியோவை தொடங்குவோம். நாரத முனிவர் நாராயண நாராயணனை உச்சரித்து வானத்தில் பயணித்து வைகுண்டத்தை அடைந்தார். அவர் ஆர்வத்தாலும் பக்தியாலும் நிறைந்தார். அவர் வைகுண்டத்தின் வாயில்களை அடைந்ததும் தெய்வீக ஒளியின் அலைகள் பாயத் தொடங்கின. ஜெய் விஜய் அவரை உள்ளே அனுமதித்தார். நாரதர் மகிழ்ச்சியான இதயத்துடன் முன்னேறினார். விஷ்ணு பகவான் சேஷ்நாகத்தின் மீது அமர்ந்திருந்தார். லட்சுமி தேவி அவரது காலடியில் சேவை செய்து கொண்டிருந்தார். நாரதரை பார்த்து விஷ்ணு புன்னகைத்தார். வாருங்கள் தேவர்ஷி, உங்கள் கண்களில் ஒரு கேள்வி மின்னுவதை நான் காண்கிறேன். நாரதர் இருவரையும் வணங்கி, என் ஆண்டவரே நெற்றிக்கண்ணே, இன்று எனக்கு மிக முக்கியமான கேள்வி உள்ளது. பூமியில் நான் பயணித்த போது சில பெண்கள் மாலையில் தங்கள் வீட்டு வாசலில் விளக்குகளை ஏற்றுவதை கவனித்தேன். இந்தச் செயலால் அவர்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை அறிய ஆர்வமாக இருந்தேன். பெண்கள் மட்டுமே இவ்வளவு அன்புடனும் பக்தியுடனும் செய்யும் இந்த விளக்கை ஏற்றுவதன் ரகசியம் என்ன? விஷ்ணு அமைதியாக கூறினார். நாரத், இது மிகவும் அழகான கேள்வி. ஏனென்றால் இது ஒரு பெண்ணின் பிரகாசம், வீட்டின் அமைதி மற்றும் குடும்பத்தின் நல்ல அதிர்ஷ்டத்துடன் தொடர்புடைய அறிவுக்கான ரகசியம். லட்சுமி தேவி ஒரு இனிமையான புன்னகையுடன், தேவர்ஷி, மாலை விளக்கு வெறும் ஒளி அல்ல, அந்த வீட்டிற்கு நான் வந்ததற்கான செய்தி இது என்றார். ஆச்சரியப்பட்ட நாரதர், ஓ நெற்றிக்கண்ணே, தயவு செய்து விரிவாக விளக்குங்கள் என்றார். மென்மையான ஆனால் தீவிரமான குரலில் லட்சுமி தேவி, ஓ நாரதரே, ஒரு பெண் மாலையில் தன் வீட்டு வாசலில் விளக்கேற்றும் போது அவள் ஒரு சுடரை மட்டும் ஏற்றுவதில்லை. அவள் தன் வீட்டிற்கு பாதுகாப்பு, அமைதி மற்றும் செழிப்புக்கான கதவை திறக்கிறாள். அந்த விளக்கின் சுடரில் மூன்று சக்திகள் பிறக்கின்றன: பாதுகாப்பு, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் கருணை. நாரதருக்கு ஆர்வம் அதிகரித்தது.
ஓ என் ஆண்டவரே, இந்த மூன்று சக்திகளின் ரகசியத்தை எனக்குச் சொல்லுங்கள். இதனால் ஒரு பெண் என்ன நல்லொழுக்கத்தை பெறுகிறாள்? தெய்வீக குரலில் லட்சுமி தேவி. ஓ நாரதரே, இன்று மாலை விளக்கேற்றுவது தொடர்பான ஒரு முக்கியமான கதையை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். நீண்ட காலத்திற்கு முன்பு தவால்பூர் என்ற நகரம் இருந்தது. இந்த ராஜ்யம் ஒரு காலத்தில் செல்வத்தாலும் செழிப்பாலும் நிறைந்திருந்தது. வர்த்தகம் செழித்தது. வயல்கள் எப்போதும் பசுமையாக இருந்தன. மக்களின் வீடுகள் மகிழ்ச்சியால் எதிரொலித்தன. ஆனால் படிப்படியாக காலம் மாறியது. தவால்பூரில் கெட்ட காலம் வந்தது. வணிகர்கள் இழப்புகளை சந்தித்தனர். வயல்கள் வாடின, விலங்குகள் நோய்வாய்ப்படத் தொடங்கின. மக்களின் வீடுகளில் சச்சரவு அதிகரித்தது. மன உறுதி சிதைந்தது. செல்வம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வீடுகளில் அமைதி இல்லை. அதே நகரத்தில் தேவ்ராஜ் என்ற ஒருவர் வசித்து வந்தார். அவரது குடும்பம் முன்பு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் இப்போது விஷயங்கள் மோசமடைந்துவிட்டன. வணிகம் மூடப்பட்டன, கடன்கள் பெருகின, தம்பதியினர் தினமும் சண்டையிட்டனர். குழந்தைகள் பயந்தனர். ஒரு நிழல் அவர்கள் மீது படிந்தது போல் ஒரு விசித்திரமான கனமான ஆற்றல் வீட்டை ஊடுருவியது. ஒரு மாலையில் தேவ்ராஜ் உட்கார்ந்து தலையை பிடித்துக் கொண்டு அழுதார். அவரது மனைவி அனன்யாவும் மிகவும் சோகமாக இருந்தார். ஆனால் அழுவதற்குப் பதிலாக அவள் கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருந்தாள். அதனால் அவள் தினமும் வீட்டை சுத்தம் செய்து பிரார்த்தனை செய்தாள். ஆனால் அவள் மனம் உடைந்து போனாள். தேவ்ராஜ், நாங்கள் எல்லாவற்றையும் செய்துவிட்டோம். ஆனால் எங்கள் விதி மாறவில்லை. எங்கள் விதி மோசமாக இருப்பதாகத் தெரிகிறது என்றார். அனன்யா மெதுவாக, விதி மாறாது, நடத்தை மாற முடியும். தோல்விக்குப் பிறகும் விட்டுக் கொடுக்காதவர்களால் மட்டுமே தங்கள் விதியை மாற்ற முடியும் என்றார். தேவ்ராஜ் கசப்புடன், இப்போது நான் என்ன புதிதாகச் செய்ய முடியும் என்றார். அனன்யா அமைதியாகிவிட்டார். அதே இரவு அவர்கள் இரவு உணவிற்கு அமர்ந்தபோது கதவை தட்டுவது கேட்டது. கண்களில் தெய்வீக பிரகாசம், அமைதியான தூய முகம் மற்றும் தாய்மையின் குரல் கொண்ட ஒரு வயதான பெண்ணை அவர்கள் கண்டார்கள். அவள், மகளே, நான் சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாமா என்றாள். அனன்யா உடனடியாக அவளை மரியாதையுடன் உள்ளே அழைத்து அவளுக்கு தண்ணீர் மற்றும் இருக்கையை வழங்கினார். வயதான பெண் வீட்டை கவனமாக பார்த்து, வீட்டில் எல்லாம் இருக்கிறது, ஆனால் அமைதி இல்லை. அமைதி இல்லாத இடத்தில் லட்சுமி இல்லை என்றார். தேவராஜ் அதிர்ச்சியடைந்தார். அனன்யாவும் ஆச்சரியப்பட்டார். வயதான பெண் சிரித்தார். எனக்கு ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். மாலையில் இங்கே விளக்கு எரிகிறதா? அனன்யா அமைதியாகிவிட்டாள்.
தேவராஜ், இந்த நாட்களில் நேரமெங்கே மனமெங்கே என்றான். வயதான பெண்ணின் வார்த்தைகள் தீவிரமாகின. சூரியன் மறையும் போது வீட்டின் ஆன்மா விழித்துக் கொள்கிறது. மாலை விளக்கு வெறும் ஒளி மட்டுமல்ல, அது ஒளிக்கும் இருளுக்கும் இடையில் வீட்டை பாதுகாக்கும் கேடயம். தேவராஜும் அனன்யாவும் கவனமாகக் கேட்டார்கள். வயதான பெண் தொடர்ந்தாள், மாலை விளக்கு எரியாத இடத்தில் எதிர்மறை சக்தி வீட்டிற்குள் நுழைகிறது. ஆனால் மாலை விளக்கு எரியும் இடத்தில் இருள், அமைதியின்மை, பயம் மற்றும் வறுமை கால் வைக்கக்கூட முடியாது. அனன்யாவின் முகத்தில் லேசான நம்பிக்கை தோன்றியது. ஆனால் தேவராஜ், விளக்கு ஏற்றுவது மட்டும் விதியை மாற்றாது என்றார். வயதான பெண் சிரித்தாள். மகனே, விளக்கை ஏற்றுவது விதியை மாற்றாது. விளக்கை ஏற்றுவது ஆற்றலை மாற்றும். ஆற்றல் மாறும்போது வளிமண்டலம் மாறுகிறது. சூழல் மாறும்போது எண்ணங்கள் மாறுகின்றன. எண்ணங்கள் மாறும்போது செயல்கள் மாறுகின்றன. செயல்கள் மாறும்போது விதியும் மாறுகிறது. அவள் சொன்ன வார்த்தைகள் வீடு முழுவதும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின. கிழவி வெளியேறத் தொடங்கினாள். அவள் சென்றதும், நாளை முதல் மாலை விளக்கை ஏற்றி இந்த வீட்டின் அதிர்ஷ்டம் எப்படி மாறுகிறது என்று பாருங்கள் என்றாள். மறுநாள் மாலையில் அனன்யா வீட்டை சுத்தம் செய்தாள். அவள் அதை பூக்களால் அலங்கரித்தாள். வாசலில் சிறிது அரிசி மற்றும் மஞ்சள் வைத்து ஒரு விளக்கை ஏற்றினாள். ஆனால் நீண்ட நேரத்திற்குப் பிறகு முதல் முறையாக சுடர் அசையாமல் நின்றது. அவர்கள் இருவரும் சுடரை அமைதியாகவும் சீராகவும் பார்த்தார்கள். இரவு முழுவதும் எந்த வாக்குவாதமும் இல்லாமல் கடந்து செல்வதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். அடுத்த வெள்ளிக்கிழமை அவளுடைய தொழிலிலிருந்து ஒரு பழைய வாடிக்கையாளரிடமிருந்து அவளுக்கு அழைப்பு வந்தது. அடுத்த வாரம் நிலுவையில் உள்ள கடன் திடீரென்று வந்தது. அடுத்த மாதமே குழந்தைகளின் கல்வி மற்றும் வீட்டுச் செலவுகள் தீர்க்கப்பட்டன. படிப்படியாக பணம் வரத் தொடங்கியது. பின்னர் தொழில் மீண்டும் திறக்கப்பட்டது. தொழில் வளரத் தொடங்கியது. நான் எதையும் மாற்றவில்லை, அனன்யா கூறினார். ஆனால் தீபக் எல்லாவற்றையும் மாற்றினார். தேவராஜ், எங்கள் ஆற்றலையும் சிந்தனையையும் மாற்றியது தீபக் அல்ல. சில மாதங்களுக்குப் பிறகு வீடு சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. குடும்பம் மீண்டும் சிரிக்கத் தொடங்கியது. தவறுகள் நடந்தபோது கோபம் இல்லை, மன்னிப்பு மற்றும் புரிதல் இருந்தது. தொழில் பாதுகாப்பாக இருந்தது. கடன் அடைக்கப்பட்டது. குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருந்தனர். பெரியவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மிக முக்கியமாக லட்சுமி தேவி மீண்டும் வீட்டில் தெரிந்தார். தேவராஜ், மகிழ்ச்சியும் செழிப்பும் வெளியிலிருந்து வருவதில்லை. அவை அமைதியிலிருந்து வருகின்றன. அமைதி ஒளியிலிருந்து வருகிறது என்பதை இப்போது நான் புரிந்து கொள்கிறேன் என்றார். விளக்கு ஏற்றுவதை நிறுத்தாதே என்று அனன்யா சிரித்தார். சில மாதங்களுக்குப் பிறகு அதே வயதான பெண் மீண்டும் அவர்களின் வீட்டின் அருகே தோன்றினார். தேவராஜும் அனன்யாவும் அவளை பார்க்க ஓடினர். அவர்கள் வணங்கி, அம்மா, உங்கள் ஆசீர்வாதம்தான் எங்கள் வாழ்க்கையை மாற்றியது. சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு எப்படி திருப்பித் தர முடியும் என்றார்கள்.
வயதான பெண்மணி, ஆம், எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது. மாலை விளக்கை ஏற்றுவதை ஒருபோதும் நிறுத்தாதே. உங்கள் வீட்டில் கோபத்தின் நெருப்பை ஒருபோதும் தூண்ட வேண்டாம். உணவை ஒருபோதும் அவமதிக்க வேண்டாம். எந்த பெண்ணையும் அவமதிக்க விடாதீர்கள். ஒரு அற்புதமான ஒளி அவள் குரலில் இருந்தது, ஒரு சொர்க்க மெல்லிசை போல. பின்னர் அவள் தனது உண்மையான வடிவத்தை வெளிப்படுத்தினாள். அது லட்சுமி தேவிதானே? தேவராஜும் அனன்யாவும் அவள் காலில் விழுந்தனர். கண்களில் கண்ணீர் பெருகியது. தாய் அவளை ஆசீர்வதித்து, நான் விளக்குகள் ஏற்றப்படும் வீட்டில் வசிக்கிறேன். கதவு சுத்தமாகவும் அன்பாலும் மரியாதையாலும் நிரம்பியுள்ளது. மாலை விளக்கை ஏற்றுவது என்னை அழைப்பதில்லை, மாறாக என்னை வரவேற்பது. இதனால் தாய் மறைந்துவிட்டார். அன்று முதல் தவால்பூரில் உள்ள ஒவ்வொரு வீடும் அந்தி வேளையில் விளக்குகளை ஏற்றத் தொடங்கியது. கடைகள், சந்தைகள் மற்றும் வீடுகள் அனைத்தும் பிரகாசித்தன. முந்தைய நெருக்கடி மறைந்து நகரம் முன்னெப்போதையும் விட செழிப்பாக மாறியது. மாலை விளக்கு மகிழ்ச்சியை அழைக்காது என்பதை மக்கள் புரிந்து கொண்டனர். அது மகிழ்ச்சியை நிறுத்தி வீட்டில் அதை நிரந்தரமாக்குகிறது. மாலை விளக்கு எரியும் இடத்தில் இருள் விலகும், மோதல்கள் தணியும், பிரச்சனைகள் முடிவடையும், நோய்கள் ஓடிவிடும். அதிர்ஷ்டம் திறக்கிறது. லட்சுமி தேவியே அங்கே வசிக்கிறாள். சிறிது நேரம் நின்று லட்சுமி தேவி இடை நிறுத்தினார். நாரதர் மகிழ்ச்சியான இதயத்துடன், ஓ கடவுளே, இன்று இந்த கதையை உங்களிடமிருந்து கேட்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. இந்த மாலை விளக்கின் வேறு ஏதேனும் நன்மைகள் உள்ளதா? லட்சுமி தேவி, ஆம் நாரதா, இதற்கு வேறு பல நன்மைகள் உள்ளன என்று பதிலளித்தார். உதாரணமாக, மாலை விளக்கு வீட்டைச் சுற்றி ஒரு தெய்வீக பாதுகாப்பு வட்டத்தை உருவாக்குகிறது. தீய சக்திகள், தீய கண்கள் மற்றும் எதிர்மறை ஆற்றல் அந்த விளக்கின் சுடர்களால் விரட்டப்படுகின்றன. இரண்டாவதாக, நல்ல அதிர்ஷ்டத்தின் நற்பண்பு. மாலை விளக்கு எரியும் இடத்திற்கு நான் தனிப்பட்ட முறையில் ஈர்க்கப்படுகிறேன். ஏனெனில் விளக்கு அந்த வீட்டிலிருந்து ஒரு செய்தியை அனுப்புகிறது. நாம் விழித்திருக்கிறோம், தூய்மையானவர்கள், வரவேற்கப்படுகிறோம். மூன்றாவதாக, அருளின் நற்பண்பு வழங்கப்படுகிறது. மாலை விளக்கை ஏற்றும் பெண் தன் குடும்பத்திற்கு வழிவகுக்கிறாள். அவள் ஏற்றும் தீபம் தன் கணவனுக்கு முன்னேற்றத்திற்கும், தன் குழந்தைகளுக்கு வெற்றிக்கும், தன் வீட்டிற்கு நிலையான செல்வத்திற்கும் பாதையை திறக்கிறது. நாரதர் ஆச்சரியத்துடன் கேட்டார், ஓ நெற்றிக்கண்ணே, விளக்கை ஏற்றுவதன் மூலம் இவ்வளவு பெரிய பலனை அடைய முடியுமா? லட்சுமி தேவி சிரித்தார். ஆம் நாரதா, ஏனென்றால் விளக்கை ஏற்றுவது வெறும் செயல் அல்ல, அது ஒரு தீர்மானம். மாலை விளக்கு என்பது இந்த வீட்டில் உள்ள ஒளி இருளை விட சக்தி வாய்ந்தது. எங்கு ஒளி இருக்கிறதோ நான் எப்போதும் வசிக்கிறேன் என்பதற்கான அறிவிப்பாகும். நாரதரின் கண்கள் பக்தியால் நிறைந்தன. அவர் கைகளை கூப்பி, ஓ நெற்றி கண்ணே, இந்த அறிவு பூமியில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு வரம். இப்போது நான் நிச்சயமாக இந்த செய்தியை அங்கு பரப்புவேன் என்றார். விஷ்ணு, போ நாரதா, செழிப்பு வெளிப்புறப் பொருட்களிலிருந்து அல்ல, அன்பு மற்றும் தூய்மையிலிருந்து வருகிறது என்பதை மனிதகுலத்திற்கு விளக்கு என்றார். லட்சுமி தேவி அவளை ஆசீர்வதித்தார். மாலையில் விளக்கை ஏற்றும் ஒரு பெண் தன் வீட்டை மட்டுமல்ல, தன் குடும்பத்தின் செல்வத்தையும் அமைதியையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் நிலைப்படுத்துகிறாள். இது ஒரு விளக்கு அல்ல, ஆனால் அவளுடைய ஆசீர்வாதங்களின் ஒளி. ஐயா, இந்த மாலை விளக்கை ஏற்றும்போது அதிகபட்ச நன்மைகளைப் பெற ஏதேனும் விதிகள் அல்லது சிறப்பு விஷயங்கள் மனதில் கொள்ளப்பட வேண்டுமா என்று நாரத முனிவர் புன்னகைத்து மகிழ்ச்சியுடன் கேட்டார். அதற்கு விஷ்ணு, ஆம் நாரதா, முழு ரகசியத்தையும் நான் உங்களுக்குச் சொல்கிறேன் என்றார். கேளுங்கள் விஷ்ணு, பூமி விளக்கு பூமியின் மூலக்கூறால் ஆனது, மேலும் அதன் நெருப்பு தெய்வங்களுக்கு மிகவும் பிரியமானது என்பதால் அந்தி வேளையில் மண் விளக்கை ஏற்றுவது சிறந்த பலனை தரும் என்று புராணங்களில் எழுதப்பட்டுள்ளது. மிகவும் பலனளிக்கும் விளக்கு நெய் விளக்கு என்றார். தேவி பாகவத புராணம் மற்றும் பத்ம புராணம் கிருத் தீபலட்சுமி பிரியா, நெய் விளக்கு லட்சுமிக்கு மிகவும் பிரியமானது என்று கூறுகின்றன. அதாவது நெய் விளக்கு ஏற்றுவது வீட்டில் நேர்மறை சக்தியை அதிகரிக்கிறது, மூதாதையர்களுக்கு அமைதியை கொண்டு வருகிறது மற்றும் செல்வத்தின் நிலையான ஓட்டத்தை பராமரிக்கிறது. லட்சுமி தேவி எளிதில் சாந்தப்படுத்தப்படுகிறார். நெய் விளக்குகள் சிறந்தது. இருப்பினும் சில காரணங்களால் நெய் கிடைக்கவில்லை என்றால் எள் எண்ணெய் தீபம் பாவங்களையும் எதிர்மறை ஆற்றலையும் அழிக்கிறது. எள் எண்ணெய் நரக பாவங்களையும் எதிர்மறை ஆற்றல்களையும் நீக்குகிறது என்று கருட புராணம் கூறுகிறது. எள்ளு எண்ணெய் விளக்குகள் கிரக தோஷங்களை அமைதிப்படுத்தி எதிர்மறை சக்திகளை தடுக்கின்றன. வீட்டின் ஆன்மீக சூழலை சுத்திகரிக்கிறது. குறிப்பாக சனிக்கிழமைகள் மற்றும் அமாவாசை நாட்களில் எள் எண்ணெயை பயன்படுத்துங்கள். ஒரு விளக்கு சிறந்தது. மேலும் கடுகு எண்ணெய் விளக்கு ஒரு பாதுகாப்பு விளக்கு. ஒரு கடுகு எண்ணெய் விளக்கு தீய கண்ணை தடுக்கிறது, நோய் மற்றும் துக்கத்தை போக்குகிறது, மேலும் குடும்பத்தின் பாதுகாப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. கிராமப்புற மரபுகள் மற்றும் தாந்திரீக நூல்கள் இதை ரக்ஷண தீபம், பாதுகாப்பு விளக்கு என்று அழைக்கின்றன. நாரதர் கேட்டார், ஓ கடவுளே, இதற்கு ஒரு குறிப்பிட்ட திசை இருக்கிறதா? ஆம் நாரதா என்று பதிலளித்த விஷ்ணு, வீட்டின் பிரதான நுழைவாயிலில் கிழக்கு அல்லது வடக்கு திசையில் விளக்கை வைக்க வேண்டும். இந்த திசை தெய்வங்களுக்கான திசை. கதவு கிழக்கு நோக்கி இருந்தால் விளக்கை வலதுபுறத்தில் வைக்க வேண்டும். கதவு வடக்கு நோக்கி இருந்தால் விளக்கை இடதுபுறத்தில் வைக்க வேண்டும். கிழக்கு அல்லது வடக்கு திசையில் விளக்கை வைப்பது லட்சுமியின் நுழைவாயிலை திறக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. பூஜை அறையில் ஒரு விளக்கை கிழக்கு அல்லது வடகிழக்கு மூலையில் வைக்க வேண்டும். வடகிழக்கு மூலை தெய்வங்களின் இடம். இங்கு வைக்கப்படும் விளக்கு வீட்டிலுள்ள அனைத்து எதிர்மறை சக்தியையும் அழிக்கிறது.
சமையலறையில் ஒரு விளக்கு அக்னிதேவ், நெருப்பு கடவுள், திசையான தென்கிழக்கு மூலையில் வைக்கப்பட வேண்டும். இங்கு ஏற்றப்படும் விளக்கு உணவு மற்றும் பொருட்களை பாதுகாக்கிறது. நாரதர் ஒரு விளக்கில் உள்ள சுடரின் ரகசியத்தையும் அதன் திசையின் அடிப்படையில் விளக்குகிறார். இது நல்ல மற்றும் அசுப நன்மைகளை விளக்குகிறது. புராணங்கள் விளக்கின் சுடரை விவரிக்கின்றன. சுடர் வடக்கு நோக்கி வைக்கப்பட்டால் அது செல்வத்தை அதிகரிக்கிறது. சுடர் கிழக்கு நோக்கி வைக்கப்பட்டால் அது அறிவையும் அமைதியையும் அதிகரிக்கிறது. சுடர் தெற்கு நோக்கி வைப்பது இது மூதாதையர் சாபங்களையும் துன்பங்களையும் அதிகரிக்கிறது. மேற்கு நோக்கி இருக்கும் சுடர் குறைவான பலனை தரும் என்று விஷ்ணு மேலும் கூறினார். நாரதரே, விளக்கை வைப்பதற்கு சில சிறப்பு விதிகள் உள்ளன. முதலில், விளக்கை தரையில் வைக்காதீர்கள். அதை ஒரு சிறிய ஸ்டூல் அல்லது தட்டில் வைக்கவும். இரண்டாவதாக, விளக்கைச் சுற்றி மஞ்சள் மற்றும் குங்குமப்பூவுடன் ஒரு ஸ்வஸ்திகாவை வரையவும். மூன்றாவதாக, விளக்கின் அருகில் தண்ணீர், பூக்கள் அல்லது ஒரு சிறிய அரிசி குவியலை வைக்கவும். நான்காவதாக, விளக்கை ஏற்றும்போது ஓம் தீப் ஜோதி நமஹ அல்லது ஓம் லக்ஷ்மியா நமஹ என்று உச்சரிக்கவும். ஓ அம்மா, மிகவும் புனிதமான சேர்க்கை துளசிக்கு அருகில் மற்றும் பிரதான வாசலில் பசு நெய்யால் ஏற்றப்பட்ட மண் விளக்கு. லட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான விளக்கு மிகவும் புனிதமானது. அது தன் தீபக் என்றும் அழைக்கப்படுகிறது. மாலையில் வாசலில் ஒரு விளக்கு ஏற்றப்படும் போது என்ன நடக்கும்? அதன் பிற நன்மைகள் பின்வருமாறு. நாரதரே, கவனமாக கேளுங்கள். சூரியன் மறையத் தொடங்கும் போது இயற்கையில் ஒரு பெரிய ஆற்றல் மாற்றம் ஏற்படுகிறது. பகலின் ஆற்றல் சிதறத் தொடங்குகிறது மற்றும் இரவின் ஆற்றல் பரவத் தொடங்குகிறது. எதிர்மறை சக்திகள் மற்றும் அசுப அதிர்வுகளுக்கு இது மிகவும் சுறுசுறுப்பான நேரம் என்று வேதங்கள் கூறுகின்றன. இதுபோன்ற சூழ்நிலைகளில் வாசலில் விளக்கு ஏற்றுவது ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. முதலாவதாக, வீட்டின் பாதுகாப்பு சக்தி செயல்படுத்தப்படுகிறது. விளக்கின் ஒளி வீட்டைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு ஒளியை உருவாக்குகிறது. இந்த ஒளி எதிர்மறை சக்திகள் நெருங்குவதை தடுக்கிறது. அதனால்தான் விளக்கு ஏற்றப்படும் இடத்தில் வறுமை மற்றும் அசுப சக்திகள் நுழையாது என்று கூறப்படுகிறது. இரண்டாவதாக, லட்சுமி தேவியின் விருப்பமான நேரம் மற்றும் இடம் வேதங்கள். மாலையில் லட்சுமி தேவி பூமியில் சுற்றித் திரிவதாக எழுதப்பட்டுள்ளது. வாசலில் ஏற்றப்படும் விளக்கு வரவேற்பின் அடையாளமாகவும் தூய்மையின் அடையாளமாகவும் செழிப்புக்கான அழைப்பாகவும் கருதப்படுகிறது. விளக்கை பார்ப்பது லட்சுமி தேவிக்கு வீட்டிற்குள் ஒரு வசதியான நுழைவை கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. மூன்றாவதாக, அது செல்வம், நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் மங்களகரமான தன்மையை தூண்டுகிறது. விளக்கின் ஒளி நன்மை மற்றும் உண்மையின் குணங்களை மேம்படுத்துகிறது.
உண்மை என்பது நல்ல அதிர்ஷ்டம், அமைதி, ஞானம் மற்றும் நீடித்த செல்வத்தை ஈர்க்கும் ஆற்றல். விளக்கை ஏற்றுவது மனதின் கவலைகளை அமைதிப்படுத்துகிறது, அமைதியான சூழ்நிலையை உருவாக்குகிறது. மேலும் மோதல், மன அழுத்தம் மற்றும் சோகத்தை நீக்குகிறது. இது வீட்டில் நல்ல அதிர்ஷ்டத்தையும் நேர்மறையையும் அதிகரிக்கிறது. அதனால்தான் ஒவ்வொரு புராணத்திலும் மாலை விளக்கு மிகவும் முக்கியமானது என்று விவரிக்கப்படுகிறது. நான்காவது, மூதாதையர்களின் ஆசி. மாலை என்பது மூதாதையர் சக்தி விழித்தெழும் நேரம். வாசலில் உள்ள விளக்கு அவர்களுக்கு பாதையை ஒளிரச் செய்கிறது. மேலும் முன்னோர்களின் ஆசிகள் வீட்டின் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அதிகரிக்கின்றன. ஐந்தாவது, வீட்டில் உள்ள வாஸ்து குறைகளை நிவர்த்தி செய்வது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வாசலில் ஒரு விளக்கை ஏற்றுவது ராகு தோஷத்தையும் கிரகங்களின் அசுப அலைகளையும் நுழைவாயிலின் எதிர்மறை விளைவுகளையும் தணிக்கிறது. நாரதர் தனது கைகளை கூப்பி பணிவுடன் கேட்டார், ஐயா, எனக்கு ஒன்று புரியவில்லை. ஒரு சிறிய விளக்கு உண்மையில் இவ்வளவு செய்ய முடியுமா? ஒரு விளக்குக்கு ஏன் இவ்வளவு அற்புதமான சக்தி இருக்கிறது? அதன் சுடர் வீட்டை பாதுகாக்கவும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் லட்சுமியையும் எவ்வாறு வரவேற்க முடியும்? அதன் ரகசியத்தை விரிவாக விளக்குங்கள். விஷ்ணு சிரித்தார். அவரது புன்னகை கடலின் அலைகள் அமைதியாக எழுந்து கரையை தழுவுவது போல இருந்தது. பின்னர் அவர் தனது தெய்வீகக் குரலில் பேசத் தொடங்கினார். நாரதர், விளக்கு சிறியதாகத் தெரிகிறது, ஆனால் அதன் ஒளி சாதாரணமானது அல்ல. ஒரு வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றப்படும்போது அந்த சிறிய வடிவிலான நெருப்பு ஒளியாக மாறி இருளை வென்று விடுகிறது. விளக்கு ஏற்றப்படும் தருணத்தில் அந்த இடம் ஒளியை ஏற்றுக்கொண்டு இருளை நிராகரித்துவிட்டது என்ற செய்தி பிரபஞ்சத்திலிருந்து அனுப்பப்படுகிறது. இந்த அறிவிப்பு நுட்பமான மனிதர்களை சென்றடைகிறது. இருள் என்பது இரவை மட்டுமல்ல, துக்கம், பயம், வறுமை, சண்டை மற்றும் எதிர்மறை சக்தியும் இருட்டாக இருக்கிறது. விளக்கு ஏற்றப்படும் போது அதன் சுடர் அறையை மட்டுமல்ல, மனதையும் ஒளிரச் செய்கிறது. இது வளிமண்டலத்தை சுத்தப்படுத்துகிறது மற்றும் வீட்டைச் சுற்றி ஒரு தெய்வீக கேடயத்தை உருவாக்குகிறது. நாரதர் கவனமாக கேட்டார். விஷ்ணு தொடர்ந்து கூறினார், ஒரு விளக்கின் சுடரில் ஐந்து கூறுகள் ஒரே நேரத்தில் செயல்படுகின்றன. ஆனால் மனிதர்கள் உள்ளே இருக்கும் சக்தியை அல்ல, சுடரை மட்டுமே பார்க்கிறார்கள். ஒரு பெண் மாலையில் ஒரு விளக்கை ஏற்றும் போது அவளுடைய தொடுதல், அவளுடைய பக்தி, அவளுடைய பிரார்த்தனைகள் மற்றும் அவளுடைய தாய்மை ஆகியவை அந்த நெருப்பில் உறிஞ்சப்படுகின்றன. எனவே விளக்கு இனி ஒரு சாதாரண நெருப்பு அல்ல. அது ஆசையின் சக்தியாகவும் பாதுகாப்பின் சக்தியாகவும் ஆசீர்வாதத்தின் சக்தியாகவும் மாறுகிறது. அந்த சுடர் தெய்வீக உலகத்திற்கு இந்த வீடு தர்மத்தின் பாதையை பின்பற்றுகிறது என்ற செய்தியை அனுப்புகிறது. அது விழித்தெழுந்துவிட்டது. மேலும் பாதுகாப்பு மற்றும் செழிப்புக்கு தகுதியானது. தெய்வங்களின் உலகில் ஒளி மட்டுமே அடையாளம். ஒளி இருக்கும் இடத்தில் முக்தி இருக்கும், இருள் இருக்கும் இடத்தில் தடை இருக்கும். விஷ்ணு மேலும் விளக்கினார், நாரதர், ஒளி அதிர்வதில்லை, ஆனால் நிலையானது.
இந்த நிலைத்தன்மை மனதை சமநிலைப்படுத்துகிறது. ஒரு வீட்டில் விளக்கு ஏற்றப்பட்டால் மக்களின் எண்ணங்கள் வார்த்தைகள் இல்லாமல் அமைதியடைகின்றன. வார்த்தைகள் இல்லாமல் கோபம் குறைகிறது. மோதல்கள் அமைதியடைகின்றன. மனதில் மென்மை அதிகரிக்கிறது. எனவே விளக்கு வீட்டிற்குள் இருக்கும் மன சூழலையும் மாற்றுகிறது. மேலும் மென்மை இருக்கும் இடத்தில் லட்சுமி வசிக்கிறாள். இது நெருப்பின் நித்திய விதி. நெருப்பு சுத்திகரிக்கிறது, நெருப்பு பாதுகாப்பை வழங்குகிறது, மேலும் நெருப்பு செழிப்பை நிலைநிறுத்துகிறது. அதனால்தான் மாலை விளக்கு எனக்கும் லட்சுமிக்கும் வரவேற்கத்தக்கதாக கருதப்படுகிறது. அந்த விளக்கு ஒரு அழைப்பு அல்ல, ஒரு மரியாதை. நாரதர் மரியாதையுடன் கேட்டார், ஓ கடவுளே, ஒரு மனிதன் ஒரு விளக்கு ஏற்றும் போது இவ்வளவு பெரிய மாற்றத்தைச் செய்கிறேன் என்று நினைக்கவில்லையா? மனிதன் தன் செயல்களின் சக்தியை அறியவில்லை, ஆனால் அவன் பலனை அடைகிறான். உண்மையான காரணம் விளக்கு அல்ல, அது விளக்கை ஏற்றும் உணர்வு. ஒரு பெண் மாலையில் விளக்கை ஏற்றும்போது அவள் தன் வீட்டிற்கு அதிகாரம் அளிக்கிறாள். அவள் தன் குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கி தன் வீடு எப்போதும் ஒளி, அமைதி மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தால் நிரப்பப்படும் என்று மனதில் தீர்மானிக்கிறாள். உறுதியும் நெருப்பும் ஒன்று சேரும்போது அற்புதங்கள் நடக்கும். விளக்கு சிறியதாக இருக்கலாம், ஆனால் ஒரு பெண்ணின் பக்தியால் அதற்குள் இருக்கும் தெய்வீகம் பெரியதாகிறது. இதற்குப் பிறகு விஷ்ணு இறுதி உண்மையை வெளிப்படுத்தினார். நாரதர், விளக்கு எரியும் இடத்தில் இருள் தோற்கடிக்கப்படுகிறது. இருள் தோற்கடிக்கப்படும் இடத்தில் துரதிர்ஷ்டம் நீடிக்க முடியாது. துரதிர்ஷ்டம் நீடிக்க முடியாத இடத்தில் செல்வம், நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு தானாகவே நுழைகின்றன. அதனால்தான் மாலை விளக்கு வெறும் வெளிச்சம் அல்ல, அது அதிர்ஷ்டத்திற்கான நுழைவாயில். அது வீட்டை பாதுகாக்கிறது, லட்சுமியை வரவேற்கிறது, மகிழ்ச்சியின் வேராகும். மாலை விளக்கை அதன் சடங்காக மாற்றும் வீட்டில் இருள் ஒருபோதும் நிரந்தரமாக வாழ முடியாது. நாரதரின் கண்கள் பிரகாசித்தன. அவர் மிகுந்த உணர்ச்சியுடன், ஓ கடவுளே, இப்போது எனக்கு புரிகிறது என்றார். விளக்கு வெறும் கையால் அல்ல, இதயத்தால் ஏற்றப்படுகிறது. இப்போது நான் நிச்சயமாக பூமிக்குச் சென்று இந்த தெய்வீக அறிவை ஒவ்வொரு வீட்டிற்கும் பகிர்ந்து கொள்வேன். விஷ்ணு சிரித்தார். வளிமண்டலத்தில் ஒரு இனிமையான பிரகாசம் பரவியது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.